Kumbakonam Al-Ameen மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், kumbakonam. Karthik Vidyalaya matric and பன்னாட்டு பள்ளி, செட்டிமண்டபம் புறவழிச்சாலை, kumbakonam. Tamil Nadu மாநில சதுரங்க கழகத்திற்காக தஞ்சாவூர் மாவட்ட சதுரங்க கழகம் நடத்தும் 13 வயதிற்குட்பட்டவர்களுக்கான மாநில அளவிலான சதுரங்க போட்டி. இடம் kumbakonam அன்னை பொறியியல் கல்லூரி. நாள் மே 8 முதல் 12ஆம் தேதி வரை. அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் சுமார் 600 வீரர்கள் பங்கேற்கிறார்கள். முதல் 4 இடங்களை பெறுவோர் கொல்கத்தாவில் தேசிய போட்டியில் விளையாட உள்ளார்கள். தமிழ் திரைப்பட விருது இளம் இயக்குனர் பி.கே. அகஸ்திக்கு வழங்கப்பட்டது. நார்வே தமிழ் திரைப்பட 15வது ஆண்டு விழாவில் மாணவி அகஸ்திக்கு விருது வழங்கப்பட்டது. மேலும் இத்திரைப்படம் நார்வே நாட்டில் உள்ள ஓஸ்லோ சிட்டியில் விருது வழங்கும் விழாவில் 2 மணி நேரம் திரையிடப்பட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. நார்வே தமிழ் திரைப்பட இயக்குனர் வசீகரன் மற்றும் அந்த நாட்டின் அமைச்சர், கவர்னர் உள்ளிட்டோர் மாணவி அகஸ்தியை பாராட்டி விருது மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார்கள். kumbakonam Karthik பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி பி.கே. அகஸ்தி அவர்கள் எழுதி இயக்கிய குண்டான் சட்டி என்னும் அனிமேஷன் திரைப்படம் 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களின் வாழ்க்கையில் நடக்கும் சுவாரஸ்யமான விஷயங்கள், குறும்புத்தனங்கள் கொண்ட அனிமேஷன் திரைப்படமாகும்.
குண்டான் சட்டிங்கிற ஒரு ஃபிலிமை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபிலிம் வந்து நார்வே தமிழ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ங்கிற அவார்டில் வந்து செலக்ட் ஆயிருந்துச்சு. அதுக்காக நாங்கள் வந்து நார்வேயில் போய் அஸ்லோவில் வந்து நாங்கள் இந்த அவார்டை வாங்கினோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ப்ரௌடாகவும் இருக்குது. என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you. Norway மாநிலத்தில் வந்து என் படத்தை திரையிட்டாங்க. அதை பார்த்து நிறைய பேர் பாராட்டினாங்க. அடுத்த நாள் வந்து அவார்டை வந்து எனக்கு மேஜர், ஒஸ்லோ சிட்டியோட மேஜர் வந்து எனக்கு அந்த அவார்டை தந்தாங்க. எனக்கு ரொம்ப பாராட்டினாங்க.